ஆலமீன் தூய்மையான அகீதாவை புரிந்து வாழக்கூடிய மக்களுக்கு இந்த உலகத்திலும் நல்ல வாழ்க்கை அல்லாஹு தாலா வாக்களிக்கிறான். ஏனண்டா சரியான நம்பிக்கை உள்ளத்தில் ஒருத்தனுக்கு பதிஞ்சிட்டுண்டா, சரியான அகீதா முறையாக பதிஞ்சிட்டு அப்படி என்று சொன்னால், படைத்தவனை சரியான முறையில் புரிஞ்சிட்டான் அப்படி என்று சொன்னால், இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாழ்க்கையை என்ன செய்யும், அமையும். சரியான நம்பிக்கை அமைஞ்சிட்டா உலகத்தில் சோதனைகளாக இருக்கலாம், மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கலாம், அவன் நடுநிலையாக என்ன செய்வான், போவான். ஏன்? அவனுக்கு தெரியும் இதில் எப்படி நடக்கணும், இது அகீதா அவனுக்கு தெளிவாக இருக்கிறதுனால. அதன் ஊடாக அவனுக்கு அப்போ என்ன கிடைக்கும், நல்ல வாழ்க்கை நிச்சயமா என்ன செய்யும், கிடைக்கும். சரியான அகீதா இல்லை, சரியான நம்பிக்கை இல்லை என்றால் சோ சோதனைகளையும் சந்தோஷங்களையும் சரியாக அளந்து கொள்ள மாட்டான். சரியா அளக்கலை என்ற ரிசல்ட் எப்படி இருக்கும், தலைகீழா இருக்கும். அதன் அடிப்படையில் வாழ்க்கை என்ன செய்யாது, நல்ல வாழ்க்கையாக சந்தோஷமான வாழ்க்கையை அமையாது. வசதியான வாழ்க்கையை அமையலாம், ஆனால் சந்தோஷமான வாழ்க்கையாக என்ன செய்யாது, அமையாது. அல்லாஹ் தாலா சொல்றான் சூரத்து நஹல் தொண்ணூத்தி ஏழு, மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின். ஈமான் கொண்ட நிலையில், முஃமினான நிலையில் எந்த ஆணாகினும் எந்த பெண்ணாகினும் அவர்கள் நல்ல வேலை நல்ல அமல்கள் செய்வார்களாக இருந்தால், எந்த நிலையில், ஈமான் கொண்ட நிலை அப்படின்னா சரியான அகீதா சரியான நம்பிக்கை இருக்கிற நிலையில் அவர்கள் நல்ல அமல்கள் செய்வார்களாக இருந்தால், ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை நாங்கள் கொடுப்போம். வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பி அஹ்ஸனி மா கானூ யஅமலூன், அவர்களது கூலியை அவர்கள் செய்தவற்றில் மிக அழகான கூலியாக அவர்களுக்கு மறுமையில் என்ன செய்வோம், அந்த கூலியை கொடுப்போம். இந்த உலகத்தில் என்ன, ஹயாத்தன் தய்யிபா, நல்ல ஒரு வாழ்க்கையை நாம் என்ன செய்வோம், கொடுப்போம். எப்போ எப்படின்னா நல்ல வாழ்க்கையை கேட்கவே இல்லை அவர். ஆனால் என்ன செய்யறாரு, மன் அமில சாலிஹ மின் தக்கரின் உன்சா வஹுவ முஃமின், முஃமினான நிலையில் அவர் நல்ல ஒரு வாழ்க்கையை என்ன செய்றார், அதாவது நல்ல அமல்களை செய்தால் அல்லாஹ் தஆலா நல்ல வாழ்க்கையை நான் இந்த உலகத்தில் கொடுப்பேன், மறுமையில நல்ல கூலியை என்ன செய்வேன், நான் கொடுப்பேன் என்று சொல்றான். சூரத்து நஹல் தொண்ணூத்தி ஏழு. இறைவனை ஈமான் கொள்ற விஷயத்தில் வமின் சமராத்தில் ஈமானி பில் மலாயிகா, மலக்குமார்களை ஈமான் கொள்ற விஷயத்தின் ஊடாக ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இறைவனது பலம், இறைவனது சக்தி, இறைவனது கண்ணியம், இறைவனது அந்த பவரை ஒரு மனிதன் என்ன செய்கிறான், மலக்குமார்களை ஈமான் கொள்வதனூடாக புரிந்து கொள்கிறான். புரிந்து கொள்றானா இல்லையா? அறுநூறு இறக்கைகள் கொண்ட ஒரு மலக்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறான்னு சொன்னா, எழுபதாயிரம் பேர் போன பின்னால திருப்பி அந்த பள்ளி வாயிலுக்குள்ள வேற யாரும் போக முடியாத அளவுக்கு எண்ணிக்கை உள்ள மலக்குமார்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும், நினைத்து பாருங்க பாப்போம். அப்ப அந்த அளவுக்கான ஒரு பலத்தை ஒரு மனிதன் என்ன செய்கிறான், அதாவது புரிந்து கொள்கிறான். இப்ப அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய ஜுந்துல்லா, அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ்வுடைய படை என்று சொல்லி அல்லாஹ் மலக்குமார்களை மட்டும் சொல்லலை. அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய படை என்று மலக்குமார்களை மட்டும் சொல்லலை. நிறைய விஷயங்கள் அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய படைன்னு அல்லாஹு தாலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய படைன்னு சொல்லி காட்டுறான். வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு, இறைவனது அதாவது படைப்புகளை இறைவனை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அடுத்தது வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லா ஹுவ வமா ஹிய இல்லா திக்ரா லில் பஷர், அப்படித்தானே? வமா ஹிய இல்லா திக்ரா லில் பஷர், அப்படித்தானே? ரைட். அதாவது வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு வமா ஹிய இல்லா திக்ரா லில் பஷர், அதாவது இது இறைவனது படையின் எண்ணிக்கையை இறைவனை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். இது மனிதர்களுக்கு படிப்பினை அன்றி வேறில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது அல் ஜராது ஜுந்தும் மின் ஜுனூதில்லா, வெட்டுக்கிளி இறைவனது படைகளில் ஒன்றுன்னு சொன்னாங்க. வெட்டுக்கிளி இறைவனது படைகளில் ஒன்றுன்னு சொன்னாங்க. சில சில ஹதீஸ்கள் வருது, சஹீஹா லைஃபா நமக்கு ஞாபகத்தில் இல்லை. தவளை இறைவனது படைப்பு படைகளில் ஒன்றுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வணங்கிட்டா? அதே போல பேனை இறைவனது படைகளில் ஒன்றுன்னு சொன்னதாக செய்திகள்லாம் என்ன செய்து வருது. ஏன் அப்படின்னு சொன்னா, மனிதனால எதெல்லாம் சக்தி பெற முடியாதோ, மனிதனால தாங்க முடியாத இடத்துல மனிதன் இருக்கிறானோ அதுக்குள்ள செலவைகளுக்கு இறைவனது படை என்ற பெயர் என்ன செய்யுது ஹதீஸ்கள்ல வந்திருக்கு. ஒரு தடவை ஒரு ஒரு சம்பவம் தான். நம்ம ஒரு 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 பிரயாணத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்துல அதாவது பஸ், இது இலங்கையில் என்ன சொன்னா, பஸ்ஸை எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. ஏன் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னால், அதுக்காங்கள போக இல்லாத ஈசல் அப்படியே அதாவது வீதியை கவர் பண்ணிட்டு, கவர் பண்ணிட்டா சாதாரண கவரிங் இல்லை, நான் நினைக்கிறேன் கோடான கோடி ஈசல்னு நினைக்கிறேன். அதுக்காங்கள பஸ்ஸை மூவ் பண்ணால் ஆக்சிடென்ட் தான், அதுக்காங்கள மூவ் பண்ணால் ஒரு ஆக்சிடென்ட் தான். இப்போ பக்கத்தில் ஒரு ஒரு ஆலிம் இருந்துட்டு இருந்தார், ஒரு வயதானவர். அவர் சொன்னார், ஒமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லா ஹுவ ஒமா ஹிய இல்லா திக்ரா லில் பஷர். இறைவனது படைகளுடைய எண்ணிக்கையை இறைவனை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள், இது மனிதர்களுக்கு படிப்பினை அன்றி வேறில்லை அப்படின்னு சொன்னார். அந்த நிமிடத்துக்கு அந்த அதாவது அந்த குர்ஆனுடைய வசனத்துடைய எஃபெக்ட் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எஃபெக்ட் அங்கே என்ன செஞ்சது இருந்தது. காரணம், எந்த பஸ்ஸுமே என்ன செய்ய முடியல, மூவ் பண்ண முடியாம அப்படியே தொடர்ந்து நிக்குதுன்னா எவ்வளவு பெரிய ஒரு பவரை சாதாரண ஈசல் என்ன செஞ்சிக்கும் ஏற்படுத்தி. நாலு அஞ்சு பத்து இருபது வரக்குள்ள சரி ஓகே, கோடான கோடி கிளம்பிச்சேன்னு வைங்களேன், மனிதன் ஒதுங்குவதை தவிர வேற வழியே இல்லை, வேற வழியே இல்லை. படை அதாவது மிருகங்களுடைய படையெடுப்பு சம்பந்தமாக இன்றைக்கு எவ்வளவு விஷயங்கள் நாம் பார்க்கிறோம். அது மூவ் ஆகிற டைம்ல மனிதனால் அதுக்காக என்ன செய்ய முடியாது, எந்த ஒண்ணுமே எதிர்கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்குது. அப்போ அவ்வளவு பெரிய அதமத்தை நாம் என்ன செய்யறோம், சாதாரண விஷயத்துல கூட என்ன செய்து கொள்றோம். ஃபிர்அவுன அல்லாஹ் தஆலா சோதிச்ச எதுலன்னு சொல்றான், அவ்வளவு பெரிய ஆளை தவளையால சோதிச்சேன்னு சொல்றான், பேனால சோதிச்சேன்னு சொல்றான், வெள்ளத்தால சோதிச்சேன்னு சொல்றான், இரத்தத்தால சோதிச்சேன்னு சொல்றான். எங்கு பார்த்தாலும் பேன், வணங்கிட்டா ஜராத் வெட்டுக்கிளி, எங்கு பார்த்தாலும் என்ன அதாவது அந்த தவளை, இப்படி என்கின்ற ஒரு சுச்சுவேஷன் அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான். அந்த மழை மழை டைம்ல நம்ம கேட்கக்கூடிய தவளை குரல்கள் எல்லாம் அங்க அங்க இருக்கிறதுனால தான் நிம்மதி ஆயிக்கிறோம். அதை அல்லாஹ் தஆலா அப்படி வீட்டுக்கு வர வச்சுட்டான்னு வைங்களேன், ஒரு நானூறு வீட்டுல ரெண்டு மூணு கண்டா ஓகே, நூறை கண்டீங்கன்னா எதுவுமே செய்யல. சில நேரத்தில் வீட்டில் காட்டெரும்பு காணும், அப்படியே படையெடுத்திருக்கும். இதே அல்லாஹ் கொஞ்சம் எண்ணிக்கையை கூட்டினா வாழ்க்கை என்ன கலாஸ். இதே கடியருமா இருந்தா வாழ்க்கை என்ன, அந்த இடத்துல வெளியேறியே ஆகணும். எனவே இறைவன் தான் எங்களை நிம்மதியா என்னது வாழ வச்சுக்கிறான். இறைவன் தான் எங்கள் நிம்மதியை காட்டு மிருகங்களை காட்டிலையும் என்ன நிலத்துல வாழ இங்கே வாழ வேண்டியவனு இங்கே வச்சுக்கிறான். ரெண்டை இறைவன் மாத்தி விட்டானா மனித வாழ்க்கை என்ன செஞ்சிடும், போயிடும். எனவே இறைவனுடைய பாதுகாப்பு, இறைவனுடைய அதமத்தை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஒவ்வொரு படைகளையும் நாம் என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம். இப்போ அல்லாஹு தாலாவுடைய மலக்குமார்களை பற்றி படிக்கிற நேரத்தில் அதைத்தான் நம்ம உணர்றோம். அவனுடைய பலம், அவனுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய அந்த அலமத், அதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஈமானூடாக. அதனூடாக சுஜூது செய்கிற நேரத்தில் நம்ம மகத்தான ஒருத்தருக்கு சுஜூது செய்கிறோம் என்கின்ற அந்த கண்ணிய உணர்வு என்ன செய்யும், இந்த அக்கீதாவை படிப்பதன் ஊடாக என்ன செய்யும், வரும் அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம். அடுத்தது மலக்குமார்களை ஈமான் கொள்வதூடாக இன்னொரு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு சொன்னால், அடியார்களை இறைவன் எப்படி பரிபாலிக்கிறான் என்றதனூடாக நன்றி. தீங்குகள் வராமல் தடுப்பதற்காக கூட அல்லாஹ் மலக்குமார்களை என்ன செஞ்சுக்கிறான், ஏற்படுத்திக்கிறான். பாதுகாப்புக்கு ஏற்படுத்திக்கிறான், ரஹ்மத்துக்கு ஏற்படுத்திக்கிறான், நல்ல கெட்ட செயல்களை எழுதுவதற்கெல்லாம் என்ன செய்திருக்கிறான், ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த அறிவு எங்களுக்கு என்ன செய்வது கிடைப்பதன் காரணமாகவும் என்ன எங்களுக்கு அதை ஏற்படும். இரண்டாவது மலக்குமார்கள், மூணாவது மலக்குமார்கள் மீது நேசம் உண்டாகுது மலக்குமாரோட அக்கீதா படிப்பதன் ஊடாக. என்ன அடியார்களுக்கு கெடுதியாக எந்த மலக்குமார்கள் அல்லாஹ் என்ன செய்யல, சொல்லவில்லை. அடியார்களுக்கு நல்ல செய்திகள் சொல்கின்றவர்களாகவும் நல்ல சுபசோபனம் செய்கின்றவர்களாகவும் அவர்களுடைய மஜ்லிஸ்களை தேடி போகின்றவர்களாகவும் சொல்லப்படுவதனூடாக அவர்கள் மீது ஒரு மஹப்பத் என்ன செய்கிறது, எங்களுக்கு இந்த அக்கீதா ஏற்படுத்துகிறது. அடுத்தது வேதங்களை ஈமான் கொள்வதனூடாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதாவது பிரயோசனத்தை நாம் பார்க்கிற நேரத்தில் அல் முதலாவது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். மூணாவதா போட்டுக்கிறாரு, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். ஏன்? அல்லாஹ் தாலா எங்களை இனாயத் எப்படி எங்களை கவனித்திருக்கிறான், எங்களுக்கு நேர்வழி காட்டணும் என்பது இறைவன் வச்சிருக்கிற ரஹ்மத் எப்படி, எப்படியெல்லாம் அவர் அவர்களுடைய மொழியில் அல்லாஹ் தாலா என்ன செய்திருக்கிறான், இறக்கி இருக்கிறான், அவர் அவர்களை வழிகாட்டுவதற்கு என்ன செய்திருக்கிறான், இறக்கி இருக்கிறான் என்ற அந்த உணர்வை எல்லாத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், இந்த வேதங்களுடைய அக்கீதாவை பற்றி படிக்கிற நேரத்தில் நம்ம உணர்கிறோம். அது மாத்திரமல்ல, இறைவனுடைய ஹிக்மத்தை உணர்ந்து கொள்கிறோம். ஒவ்வொரு சமுதாயத்தினருக்கும் அவர் அவர்களுக்கேற்ப சரியாக்களை என்னது இறக்கி அதை அல்லாஹ் தாலா மாற்றி பின்னர் எல்லா மக்களுக்கு ஏற்ற பொதுவான ஒரு சரியாவை இறக்கிறதன் ஊடாக அல்லாஹ் தாலா அடியார்கள் மீது வச்சுக்கிற கருணை அதை என்ன செய்து காட்டுது. இல்லைன்னா எல்லாருக்கும் ஒரே சரியான கால காலத்துக்கு எல்லாத்தையும் போட்டுருக்கான் அல்லாஹ் தாலா. படிப்படியாக கொண்டு வந்து அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுக்கிறான், இதை மக்களுக்கு செய்திருப்பதனூடாக இறைவனது அந்த ஹிக்மத்தை நம்ம உணர்ந்து கொள்கிறோம். இதே விஷயம்தான் அதாவது தூதர்மார்களுடைய விஷயத்திலும், தூதர்கள்மாருடைய விஷயத்திலும் இதே தான். எக்ஸ்ட்ரா உண்டு என்னன்னு சொன்னால் தூதர்கள்மார்கள் தூதர்மார்கள் மீது எங்களுக்கு கருணை உண்டாகுது. அவங்களோட அக்கீதா படிக்கிற நேரத்தில் கருணை உண்டாகுது. ஏன்? மக்களுக்கு இறை செய்தியை எத்தி வைப்பதையே தங்கள் வாழ்க்கையில லட்சியமாக கொண்டு மூத்தாயினவங்க. அவங்க லைஃப்ல வேற லட்சியங்கள் இல்லாமல் இந்த செய்தியை கொண்டு போய் எத்தி வைப்பதுதான் அவர்களுடைய பலாகாக. எனவே தூதுத்துவம் என்பது ஒரு சுமை, ஒரு பொறுப்பு, அது ஒரு கௌரவம் அல்ல. இரண்டாவது தான் கௌரவம். கௌரவம் கண்ணியம் என்பதெல்லாம் என்னதுல இரண்டாவது. முதலாவது என்ன? ஒரு சுமை, ஒரு பொறுப்பு, ஒரு விசாரணை. அது அந்த அடிப்படையில் என்ன, அதாவது தூதர்மார்கள் மீது எங்களுக்கு ஒரு மஹப்பத், ஒரு நேசம் என்ன செய்கிறது, இந்த அக்கீதாவை படிப்பதன் ஊடாகத்தான் என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. அடுத்தது என்ன, மறுமை நாளை ஈமான் கொள்வதன் ஊடாக நாங்கள் அதாவது ஹிர்ஸலா தாஅத்திலால் இறைவனை வணங்க வேண்டும், இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், இறைவனுடைய சட்ட திட்டங்களை ஏற்று நடக்கணும் என்கின்ற சிந்தனையை அந்த மறுமை சிந்தனை என்ன செய்யுது எங்களுக்கு உருவாக்குது, அச்சத்தையும் என்ன செய்கிறது உருவாக்குது. அதே போல ஆறுதலை மறுமை வாழ்க்கை உருவாக்குது. மறுமை ஒன்று இருக்கிறது என்று நினைச்சாலே ஆறுதல், மரணத்துக்கு பின்னால் நாங்கள் உறவுகள்லாம் சந்திப்போம்னு நினைச்சாலே என்ன ஆறுதல், இதோட முடிஞ்சிடாது, அவரவர்கள் பிரிஞ்சு போக போறதில்லை, மறுமையில என்ன எல்லாரும் சந்திப்போம், வாய்ப்பு இருக்குது என்கின்றதன் மூலம் ஆறுதல். இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் சொர்க்கத்தில் அது கிடைக்கும் என்ற அந்த சிந்தனையினூடாக என்ன செய்யுது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதல் என்ன செய்யுது கிடைக்குது. அதே போல உலக வாழ்க்கையை சிறந்த முறையில் அமைத்து மற்றவர்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பதற்கான சிந்தனையை மறுமை நம்பிக்கை என்ன செய்கிறது ஏற்படுத்துகிறது என்பதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இறுதியாக கத்ருடைய அதாவது அந்த பலன்கள் நாங்கள் அறிஞ்சே வச்சுக்கிறோம் நிறைய. சமராத்துல் என்ன அகீதா பில் கத்ர் என்ன முதல் விஷயமே என்னன்னு சொன்னால், அதாவது எந்த ஒரு செயலை நாங்கள் செய்கிற நேரத்திலும் அந்த காரணியில் முழுமை நம்பிக்கை வைக்காமல் அந்த காரணத்தை உருவாக்கக்கூடிய விளைவை உருவாக்கக்கூடிய இறைவன் மீது நம்பிக்கை வச்சு செய்வதனால எங்களுக்கு விரக்தி என்ன செய்யாது ஏற்படாது. உடனடியாக நாங்கள் எங்களை நாங்களே என்ன செய்து கொள்ள மாட்டோம், அதாவது ஒரு விரக்தி நிலை கொண்டு போக மாட்டோம். காரணம் என்ன, நாங்கள் ஏற்கனவே முழுசாத நம்பல, காரணியின் அடிப்படையில் செஞ்சோம், அல்லாஹ் நாடினா நடக்கும்ன்றதை நம்ம வைத்திருந்தோம். அடுத்தது ராஹத்துன் நஃப்ஸ், என்றைக்கு ஒரு நிம்மதி என்ன செய்யும் மனதில் இருக்கும், கதிரில் உள்ளதுதான் நடக்குது, இல்லாத என்ன செய்யாது நடக்காது என்ற ஒரு நிம்மதி சந்தோஷம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல எப்பொழுதும் சுய திருப்தி பெருமை என்ன செய்யாது ஏற்படாது. காரணம் அல்லாஹ் எழுதினே நடந்த ஏன முயற்சிக்கு இதுக்கு என்னது சம்பந்தம் இல்லை. அப்படி இல்லாம எல்லாமே ஏண்டது அப்படி என்கின்ற சிந்தனை நடந்தால் பெருமை என்ன செய்யும் உச்சகட்டத்துக்கு இருக்கும். இது அல்லாஹ் எனக்கு தக்தீர் பண்ணது, நான் சின்ன முயற்சி எடுத்திருந்தா கூட என்ன செஞ்சிருக்கும் எனக்கு கிடைச்சிருக்கும் என்பதனால அந்த பெருமை சிந்தனை எங்களுக்கு என்ன செய்யுது குறையுது. அடுத்ததாக தர்துல் கலக் வத்தஜர் இந்த ஃபவாத்தில் முராத் ஹுசூலில் மக்ரூஹ், அதாவது கெட்டது நடந்தால் அல்லது தேடியது நடக்காது விட்டால் கலக்கத்தையும் நம்ம வந்து என்னது அதாவது எப்போ விசனப்படக்கூடிய அந்த தன்மையை நம்ம என்ன செய்து கொள்வோம் இல்லாமாக்கிடுவோம். நம்ம நட நடக்காது விட்டாலும் கூட ஒரே அங்கலாய்த்து கொண்டு நடக்கலையே நடக்கலையே நம்ம சொல்றது இல்லை. அந்த மாதிரி நம்ம கவலைப்படுவோம் சாதாரணமாக. ஆனால் ஒரு நாள் அதில் என்ன செய்ய மாட்டோம், விசனப்பட்டு அதில் வந்து கவலைப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையை கொண்டு போய் நாங்கள் என்றைக்கும் என்ன செய்வதில்லை மாரடித்துக் கொள்வதில்லை. தற்கொலை என்ற அளவுக்கு என்ன செஞ்சிடும் போயிடும். அந்த அளவுக்கு நாங்கள் போவதில்லை. காரணம் என்னதாலிக்க பி கதா இல்லாஹி தாலா அல்லதி லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியுடைய இறைவனுடைய கலா இறைவனுடைய கதிர் என்பதனால நாங்கள் அந்த இடத்துக்கு என்ன செய்வோம் வந்து கொள்வோம். இது அல்லாஹ் தாலா சூரத்துல் ஹதீத் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் வசனத்தில் எப்படி சொல்றான்டா, மா அசாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும், இந்த முஸ் உலகத்தில் எந்த ஒரு சோதனை நடந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த சோதனை நடந்தாலும் சரி, இல்லா ஃபி கிதாபின், அது ஒரு ஏட்டிலே இருப்பது தான். எப்பொழுதும் ஏட்டிலே இருப்பதுதான். மின் கப்லி அன் நப்ரஹா, இந்த சோதனை படைப்பதற்கு முன்னாலே அந்த ஏட்டில் அது என்ன செஞ்சது, அந்த சோதனை இருந்தது. உருவாவதற்கு முன்னாலேயே ஏட்டில் அந்த சோதனை இருந்தது. இன்னதாலிக்க அலல்லாஹி யசீர், இறைவனுக்கு மிகவும் இலகுவானது. எதற்காக நாம் அப்படி ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க. லிகைலா தஸவு அலா மா ஃபாத்தக்கும், உங்களுக்கு தப்பி போனது நீங்கள் கவலைப்படக்கூடாது.
உங்களுக்கு தப்பி போன விஷயத்துல நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும், வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், இறைவன் உங்களுக்கு தந்ததில் பெருமை அடிக்காமல் இருப்பதற்காகவும். தந்ததில் பெருமையும் வேணா, தப்பியதில் கவலையும் வேண்டாம் என்பதற்காக நாங்கள் இந்த சோதனைகளை படைப்பதற்கு முன்னாலே என்ன செய்துட்டோம், எழுதிவிட்டோம். வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர், பெருமை அடிக்கக்கூடிய முஹ்தால இஹ்தியாலும் பெருமைதான், ஃபஹூர் என்றது பெருமைதான், டிஃபரெண்டான பெருமிதம், பெருமை வணங்கிட்டா ஆடம், இந்த மாதிரியான வசனங்கள் அடிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா என்ன செய்வதில்லை, விரும்புவது இல்லை அப்படி என்ற வசனத்தை நமக்கு. அப்போ அகீதால கதருடைய ரிசல்ட் எங்களுக்கு என்ன செயற்படுது? ஒட்டுமொத்தமாக பார்த்தா நம்பிக்கை வந்து வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை என்ன செய்யுது, ஏற்படுது. அகீதா வந்து ஒரு பாரிய தாக்கத்தை லைஃப்ல என்னது ஏற்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். அகீதான்ற சும்மா ஒரு இல்ம் மட்டுமல்ல, அந்த இல்மினூடாக ஒரு நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், ஏற்படுத்துகிறான், நல்ல நம்பிக்கை ஏற்படுத்துகிறான். அவனிடத்தில் இருக்கக்கூடிய உறுதிக்கு உதாரணம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய ஒரு வசதியான ஒருத்தர், இராணுவ பலங்களோடு ஆட்சி பலங்களோடு இருக்கக்கூடிய ஒருவருக்கு என்ன நம்பிக்கை இருக்குமோ அதை விட கோடி மடங்கு நம்பிக்கை எதுவும் இல்லாமல் இந்த அகீதாவோடு இருக்கக்கூடியவனுக்கு ஏற்படும். அது என்ன செய்யும், அது ஏற்படும் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அது ஏற்பட்டதனால தான் அவ்வளவு பெரிய மன்னர்களுக்கு முன்னாலும் சாதாரண ஆயுதங்களோடு தைரியமா போய் என்ன செஞ்சாங்க, நின்று பேசினார்கள். அது அகீதா ஏற்படுத்திய ஒரு பெரிய ஒரு ரிசல்ட், நம்பிக்கை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இதோடு இந்த பகுதி முடிந்து. ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஆயிரத்தி நானூற்றி நாலு எழுதியது, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாலு ஷவ்வால் மாதம் முப்பதுல எழுதியது அப்படின்னு இந்த எழுதி முடிச்சதை என்ன செஞ்சுக்கிறாங்க, போட்டிக்கிறாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட பதின அதாவது நாற்பதுன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது வருஷம், முப்பத்தி அஞ்சு வருஷம், முப்பத்தி அஞ்சு வருஷங்களுக்கு முன்னால் எழுதிய ஒரு நல்ல அழகான லேசான ஒரு நூல் அக்கீதாவுடைய வழிகட்ட பிரிவுகள், அதை பற்றியான கதைகள்லாம் இதில் என்ன நிறைய இல்லை. டிரெக்ட்லி என்ன செஞ்சார், எந்த இது பண்ணால் சாதாரணமாக சுருக்கமாக கொண்டு வந்திருக்கீங்க. நான் மற்றப்பட்ட அக்கீதா நம்ம நிறைய வழிகட்ட பிரிவுகளையும் சேர்த்து என்ன செஞ்சுக்கிறோம், படிச்சுக்கிறோம். இதில் குலாசா மட்டும் என்ன செஞ்சுக்கிறது, இதில் தரப்பட்டிருக்குது. முஹம்மது பின் சாலிஹ் உசைமின் இந்த நூலும் தமிழ்லையும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், தமிழில் வந்திருக்குது. இந்த நூல் வந்து தமிழ்லையும் என்ன செஞ்சுக்குது, வந்திருக்குது. பிரயோசனம் பெறலாம். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.